வேலவா என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகாமுனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஓரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு மதுரை மாநகர். மதுரை அரசாளும் மீனாட்சி. மதுரை மதுரை யாரெல்லாம் வந்தீப்பா? தலைவன் தலைவி கப்பலூர் எல்லை காலில் வந்துட்டு வரலாம். மதுரை திருவேற்காட்டினிலே கருமாரி. ஆ புரோட்டாச்சா? சரி, வீட்டுக்கு போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போய் அவங்கள கூப்பிட்டு போயிருங்க அப்போ. சரி, ஓகே. இவன் இங்கே இருப்பான், நீங்கள் போயிட்டு வந்துருங்க. சரி, போயிட்டான். இன்னொரு தடவை காலம் வந்துட்டு வரலாம். வரலாம் வாங்க. நேரம் ஆகுதுலா. ஏற்கு மாற காலில் விழுதிய ஒன்று போல காலில் விழலையே நீங்கள். முதல்ல வாங்க உட்காருங்க. உன் கட்டுமனை ஆகிய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். மூன்று வருஷ காலமாக குடும்பத்தில் ஒருவர் சொல் ஒருவர் ஏற்குமாறான மனநிலைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? சொல்லு பேச்சு கேட்காத அளவுக்கு பிள்ளைகளால் மன வருத்தமும் குழப்பமும் நடக்கும். உற்றார் உறவினர்களால் பகை நடக்கும். அவசியமில்லாமல் வழக்கும் போலீஸ் விசாரணையுமாக நடந்து உன் குடும்பம் இப்போ கெட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கும். கால் ஒன்று சொல்லலாம். வாங்க. இந்த நிலைமைகளுக்கு செய்வனை ஒய்வனை கோளாறு உண்டுமா அப்படின்னா உண்டு. அதை மாற்றி இந்த வழக்கையும் வெற்றியாக்கி குடும்பத்தை நல்லாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பிள்ளைகளுடைய
எதிர்காலம் உன் பிள்ளைகளை நல்லா ஆக்குதேன். ஒருத்தன் மேலே அப்பப்போ உள்ளத்துக்குள்ளே கோபம் வருது, மனசை மாற்று. உன் உடம்புல ஆமாப்பா கொஞ்சம் பக்கத்தில் வா, இந்த விரலை மட்டும் பிடி, கண்ணை முடிக்கா, சக்குன்னு கண்ணை மூடு. அப்படியா? வேற ஒன்றும் இல்லைல்ல? எஸ், விடு. உடம்புல ரத்தத்தில் வந்து கொஞ்சம் கிருமிகள் இருக்கே தவிர செய்வன கோளாறால் அந்த அரிப்பு நடக்கலை. மனசை மாற்றி தாரேன், இனிமே அதை மறந்துடுவேன். போ, இந்தா துட்டு. பணம் வேண்டாமாய்யா? பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாரு? வாமா, என்ன பிள்ளைமா அது? என்ன செய்யணும் பிள்ளைக்கு? வா, உள்ள வா. அம்மையானவன்
பக்கத்துல பாருங்க,
பிள்ளைக்கு என்னப்பா வேணும்?
பக்கத்துல வாங்க.
கண்ண முடுங்க, ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்து சொல்கிறேன். பிள்ளை பேர் என்ன பேர்?
சுவாமிநாத்.
கால் வந்துட்டு வரலாம். யாருக்காக? நல்ல பாட்டு இல்லை? ம். உன் பிள்ளையினுடைய ஜாதகத்தில் சனி பகவானுடைய பார்வை, மனதை ஒருநிலைப்படுத்தலை, வேற எதையும் சிந்திச்சுங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு நடக்காது. என்னைய கவனிச்சா தான் நான் பேசுகிறது உங்கள் ஆத்மாவில் ரெக்கார்டிங் ஆகும். உள்ளம் ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம் இருந்தீங்கன்னா என் வாக்கு உங்களுக்கு தேவையே இல்லை. புரியுதா? இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. இடையில யாரும் அவங்க இந்த பக்கத்தில் வந்தவங்கள்ட்ட நிர்வாகத்தை சேர்ந்தவங்க யாரும் பேசக்கூடாது. கருப்பசாமிக்கு உன் மகனுடைய ஜாதகத்தை பார்த்தேன். சனி பகவானுடைய பார்வையினால் அவனுடைய தொழில், ஆரோக்கியம், மனம், பழக்க வழக்கம் எல்லாமே உங்கள் குடும்பத்துக்கு இப்போ மாறுபட்ட நிலையில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கும். புரியுதா? இந்த நிலையிலிருந்து அவனை மாற்றி தெளிவாக வாழ வச்சு தரணும். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
திருமணம். அவ வந்து
திருமண பாக்கியம்.
திருமண விஷயத்தில் அவன் முடிவெடுத்ததை நீங்கள் ஏற்றுக்கிட முடியுமா?
முடியும்.
என்னம்மா,
அந்த பொண்ணு தான் வேணுங்கிறான்.
நான் ஒரு பாட்டு பண்ண அதை நீ கவனிக்கலையா?
யாருக்காக?
யாருக்காக? அவளுக்காக.
அவளுக்காக. அவ வரணும்.
நீ வேண்டாம், எனக்கு அவாதான் வேணும், நீங்கள் எல்லாம் வேண்டாம். கூட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிடுவேன், நீ என்ன செஞ்சிருவே?
அவ வரணும்.
பேசாமல் கோயிலில் மணி அடிச்சிருப்ப, என்ன நீ என்ன செஞ்சிட முடியும்? புரியுதா? கால் வந்துட்டு வாங்க.
அவ அவ வரணும்.
அவாதான் வேணும். நான் அவள்கிட்ட மனத்தை பறி கொடுத்துட்டேன், மதியமும் பறி கொடுத்துட்டேன். என்ன பண்ணுறது? எதுவும் மை மந்திரத்தை வச்சு அவனை மாற்றிடுவோமா?
ம்
அப்படி எனக்கு மை மந்திரம் தெரியுமா? அவன் விதி அவா கூட தான் இருக்கணும்னு இருக்கு. என்ன பண்ணுறது?
அது காலம் எத்தனை காலங்காலம் ஆகுறதுன்னு தெரியல.
எத்தனை காலங்கள் அவன் எவ்வளோ காலம்னாலும் அவன் இருந்துட்டா போச்சுமா?
அப்படி சொல்கிறான் அவன்.
மகனே வரணும். அவ வர மாட்டேங்கிறா.
அப்படியா?
வரணும். கோர்ட்டு கேஸுன்னு போயாச்சு.
கண்ணை முடிக்கா. கருப்பசாமிக்கு வா நெஞ்சே மாறிவிடு. கொண்டு வந்து சேர்க்கிறேன், குடும்பத்தோடு என்னைய பார்ப்பீங்க. வா பக்கத்தில். ஆனாலும் இவனுடைய வெளிப்பழக்க வழக்கமும் சரியில்லை. புரியுதா? காப்பாற்றி தரேன், நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை தொழில் விஷயமாக முயற்சி செய்து பணங்கள் நஷ்டமும் ஏமாற்றமும் அடைந்த மகன் யாருப்பா? மதுரை. வாப்பா. வேலை தொழில் சம்பந்தமாக முயற்சி செய்து நஷ்டமடைந்து வந்த மகன் வாயா. என்ன வேலைப்பா? என்ன வேலைக்கு முயற்சி பண்ணீங்க? காலில் வந்துட்டு வாங்க.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கரு. எவ்வளோ எங்கே போயிருந்தீங்க? இங்கே வேலை செய்வது ஒருத்தரும் வரல, எங்கே போயிருந்தீங்க? நீ இன்னைக்கு லீவ் போட்டுக்கோ, வீட்டில் இரு. பக்கத்தில் வாயா. என் தங்கை காளியம்மா வரல, எங்கடா இருக்கா?
மடப்பு இருக்காது.
கால் வந்துட்டு வா. வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வேல்முருகன் அன்னையவள். மூன்றாண்டு காலங்களாக நீ நடத்தக்கூடிய தொழிலில் தடங்கல்களும் எதிர்ப்பால பல பிரச்சனைகளும் ஒரு பக்கத்துக்கு வயிறு விதை சம்பந்தமான வலி உபாதைகளையும் நீ சந்தித்திருப்பாய். கால் வந்துட்டு வா. இப்போ உனக்கு தொழில் முடக்கத்தால் உன்னுடைய தொழிலை சரியாக பார்க்க முடியாமலும் கடன்பட்டு வேதனை அடைந்து சில கான்ட்ராக்டுகளை வந்து முழுமையாக நடத்த முடியாத மனக்குழப்பங்களை அடைந்து வேதனை பெற்றுக்கிட்டு இருக்கிய. இந்த நிலைகளிலிருந்து உங்களை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும் உனக்கு? இந்த அப்படி எல்லாம் ஜெயிச்சு தரேன், மூணு ஆர்டர் வாங்கி தரேன். இப்படி நல்லா இருக்கு. புண்ணியமாக மகளே, போயிட்டு வா. பணம் வேணும்ல? இந்தாங்க. மூணு முறை என்னை வந்து பார், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க. யாருக்குடா பொம்பளை பிள்ளை எங்கே இருக்கா?
ஊரில் இருக்கு, மதுரையில்.
என்ன செய்யுது அவளுக்கு?
கண்ணு கொஞ்சம் ப்ராப்ளம், கண்ணு பார்வை கம்மி.
ஆ, நான் கட்டி கொடுத்த பொம்பளை பிள்ளைய பற்றி பேசுகிறேன். வாமாங்க, நீ அங்கே போ. நான் பொம்பளை பிள்ளை உடல்நிலையை பற்றி கேட்டால் தான். உன்னைய கட்டி கொடுத்தாங்களா? ஏய், கேட்குற கடைக்கு பதில் சொல்லு. யாரெல்லாம் வந்தீங்க? வர சொல்லுங்க. யாரெல்லாம் வந்தீங்க? வாங்க, கால் வந்துட்டோம் முன்னூறும் போ. அங்கே வர வேண்டாம், இங்கே விடுமா. உட்காருங்க. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் பேர் என்ன சார்? உங்கள் பேர்? உங்கள் பேர்? பக்கத்தில் வாங்க. சம்மந்தப்படாத இடத்துல சம்மந்தம் கலந்து மன வருத்தத்தை உருவாக்கி வச்சிருக்கிய, உண்மையா? இப்போ இதே வாழ்க்கை தொடருமா தொடராதாங்கிற கேள்விக்குறி உங்கள் உள்ளத்துக்குள்ள வேதனையோட ஊஞ்சலாடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, முன்னோர்களில் இருதாரம் உடைய குடும்பத்தில் பிறந்தவங்க தான் நீங்கள். அதனால் இந்த பொண்ணுக்கு இரண்டு தாலிக்கு உட்பட்டு இருக்கணுங்கிற ஒரு விதி அமைப்பு ஒன்று இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவனுடைய விதியில் அப்படி இல்லை. அதனால் அந்த மனநிலைகள் மாறுமான்னு கேட்டேன், மாறும்னு உத்தரவு இருக்குது. என்ன செய்யணும்? சேர்த்து வைக்கணுமா? கால் வந்துட்டு வா.
வாழ்க்கையில் வந்து ஒரு இடத்துல புள்ள சரின்னு சொல்லும், பெற்றோர்கள் சரின்னு சொல்ல மாட்டான். ஏன்? அவன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, என் பிள்ளைக்கு நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்லுவான். புரியுதா? அதே மாதிரி பிள்ளை பெற்றோர்கள் சரிம்பாங்க, பிள்ளை சரின்னு சொல்லாது. ஏன்? அவன் கூட வாழ்ந்த அனுபவத்தில் இவன் நமக்கு செட் ஆக மாட்டான், அதை வீட்டில் சொல்ல முடியாமல் கிடந்து தவிப்பான். அதில் நீயும் ஒரு ஆள். உண்மையா? அதனால் இவளுடைய முழு மனது ஆழ் மனதுக்குள்ளே அவனோட வாழறதுக்கு முழு விருப்பம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு தொண்ணூறு நாட்கள் அவகாசத்தில் இந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அமையும். பொறுமையாக இருக்கணும். என்னை மூன்று முறை நீங்கள் பார்க்க வரணும். இந்த அப்படி
கவர்மெண்ட் ஜாப்.
பக்கத்தில் வா. என்னது வேணும்?
நான் கவர்மெண்ட் ஜாப்க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் வாய்ப்பு இருக்கா எனக்கு?
அந்த வாய்ப்பு கிடைச்சிரும். சுதந்திரமாக நீ வாழலாம். வா, நல்லா இருப்பா. எட்டி இருந்தால் வரம் வாங்க முடியாது. பக்கவாமா.
நன்றி.
வாழ்க மகளே, நல்லா இரு. அதே மாதிரி பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க வாங்கம்மா. எப்பா நான் உடல் நோயின்னு கேட்கும்போது நீ வாடா தம்பி, நீ வா காலன்ட்டு. யாரெல்லாம் வந்தீங்க? பிள்ளை எங்கே இருக்கு? உங்கள் பிள்ளை கட்டி கொடுத்துட்டீங்களா? அவள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? சரி, கால் வந்துட்டுவாங்க. முடிந்து போன கதை ஒன்று காலதேவன் ஆட்சியிலே கலங்குகின்றாள் மாது இன்று. கீழே உட்கார முடியாது. அப்படியா? சரி, போனா பண்ணுங்கம்மா. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முருகா, ஆமாம் ஆமாம், அப்படியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டுவாம்மா. நீங்கள் வந்து உட்கார்ந்தோடனே வெங்கடாச்சலபதி வராரு, என்ன விஷயம்?
நாங்கள் வெங்கடாஜலபதி கும்பிடுவோம்.
நீங்கள் அவரை கும்பிடுவீங்களோ?
ஆமாம்.
அதான் அங்கேருந்து அந்த சங்கு சக்கரம் தனுசு வாழ்தண்டு என்னும் ஐந்தாயுதமும் கொண்ட பெருமாள் வந்து இருக்கிறார்.
ராமானுஜா ராமானுஜா கோவில்.
புரியுதா? உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பார்த்தேன். பிடிவாதத்தினுடைய வார்த்தையாலும் உடல் வியாதியாலும் அந்த குடும்பம் இப்போ சின்னாபின்னமாக பிரிவு நிலையில் இருக்குது. மனசு மட்டும் கொஞ்சம் மாறிடுதுன்னா அந்த வாழ்க்கை இணைஞ்சிரும். மனசு இவளுக்கு மாற்றவா அவனுக்கு மாற்றவா அப்படி சொல்லி என் பிள்ளை கால் வந்துட்டு வா.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒற்றுமையா
ரெண்டு பேரையும் செருப்பால் நான் அடிச்சிருந்தேன், சரியாக போயிடுவாங்க. உண்மையா இல்லையாப்பா? அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா? அப்படி சொல்லி என் செல்லம் வா, பக்கத்தில் வா. ரெண்டு ஒரு உள்ளத்தையும் திருத்தி ரெண்டு பேரையும் பரிபூரணமாக வாழ வைக்கிறேன். வந்த உடனே எங்கள் அப்பா வெங்கடனை போய் ஒரு பார்வை பார்த்து வந்துரு, மகிழ்ச்சியா இரு போ. கருப்பசாமிக்கு. அதே மதுரை மாநகர் இடம் வீடு சம்பந்தமாக பிரச்சனை வேதனை விட்டு வந்தவர்கள் யாருப்பா? மதுரை மாநகர் இடம் வீடு. மதுரையில் எந்த இடம் நீங்கள்? கால் வந்துட்டுவாங்க. <laughs> நல்ல காலில் இல்லையே, ஊர் உள்ள கரெக்டாக சாமிகிட்ட போகலையே. என்ன தாத்தா? தாத்தா நான் வரேன் தாத்தா, தாத்தா இருங்க தாத்தா வரேன். மதியிருந்தும் பிழை செய்த பிறவிக்கு பெருமை உண்டோ. என்னப்பா உன் பக்கத்தில் கருப்பசாமி வராரு,
ஆமாம், இருக்கு சாமி, இருக்கார்.
அந்த கருப்பசாமியை நீ கும்பிட்டாலும் இருக்கிறவங்களாம் உனக்கு எதிரியாக மாறிட்டானே.
ஆமாம்
இப்போ அந்த இடத்துல உனக்கு உரிமை இருந்தும் நீ இருக்கக்கூடாது, உன்னை எப்படியாவது கொண்டு போடுவோம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே.
ஆமாம் ஆமாம்
கால் வந்துட்டுவாங்க. கெட்டிக்காரங்க எவ்வளோ தைரியமாக சொல்கிறாங்க, உங்களுக்கு முடியுமா? தண்ணி அடிச்சுக்கிட்டு வா. வெண்ணி எல்லா கருசாமியும் தண்ணி குடிக்காத மாதிரி என்னைய நினச்சிடாத நீ. நல்ல காலில் விடலை, இன்னொரு தடவை வந்துட்டு வா. உங்கள் ஊர் எல்லையில் ஒரு சாமி கோழிக்கறியை தின்னுக்கிட்டே சொல்லுவார். அதனால் அந்த கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது கருப்பசாமிக்கு உடன்பட்ட இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல பத்திரத்தெல்லாம் இப்போ மாற்றி உன் பேருக்கு ஒன்றும் கிடையாது, நீ என்னடா செஞ்சிருவ கேட்டு போயிலே அப்படின்னு சொல்லி இப்போ உன்னை வந்து மாற்றிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
கொஞ்சம் ரூபா வாங்கி தரேன், ஒதுங்கிக்கிறியா?
சரி சரி சரி.
ஆ, ஏன்னா உன்னால் அந்த இடத்த நம்ம சாதிக்க முடியாது.
ஆ
அப்படி இருந்தோன்னா உனக்கு பீடம் போட்டு கும்பிட்டுருவாங்க அங்கே. இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுரு. என்னண்ணே உண்மையை சொன்ன வயசு காலத்தில் ஒரு யார்கிட்ட போய் மோதுவார்? முடியுமா? முடியாது. உண்மையை தான் சொல்லணும். அதனால் இன்னொரு மூன்றரை மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கிடைக்கும். பேங்கில் கொண்டு போய் போட்டு டெபாசிட் பண்ணிட்டு,
என்ன இருபது சென்ட் சாமி, இருபது சென்டா ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் ஒம்பது பேர்த்து பங்கு. அது என் மாமியார் பேரில் இருக்குது, வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்க.
ஹோ கொஞ்சம் பணம் தரேன், வாங்கி தரேன், கையெழுத்தை போட்டு வீட்டுக்கு ஓடி போயிரு, பேங்கில் போட்டு தங்கி இருந்து சந்தோஷமாக சாப்பிடு, நல்லா இருப்பா.
ஆ சரி. இது இந்த பையனுக்கு
வார்த்தைக்கு இடம் இல்லை.
வீட்டில் என்ன இல்லை, தூங்க முடியலை சாமி, சொப்பனமாக காமிச்சிட்டு இருக்கேன்.
பா யார் கண்ணமுள்ள வேற என்ன சொப்பனம் வருதுன்னு பார்க்குறேன். கண்ணை மூடி பார்ப்போம். ஏய், சுடுகாட்டுக்கு போறானே, சவ வண்டியை தள்ளுதானே, செத்ததை போல வீட்டுக்குள்ள பிணமும் வந்து சேருதப்பா. சரியா இருக்கா?
ஆ மயனை அடிச்சு பிடிச்சி.
மயானத்துக்கு போகிறதும் பிணம் வருவதும் வண்டி போவதும் ஹோன்னு ஊழ விடுவதும் உன் கனவுல வந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஆமாம்.
எல்லாம் மாறியது. போ, சந்தோஷமா இரு, ஓடிப்போ. அதே மதுரை மாநகர் என் பிள்ளையினுடைய சர்வ ஆரோக்கியத்தையும் சரியாக்கி தர வேண்டும் என்று கேட்டு வந்த மகன். யார் இங்கே இருந்தது? எங்கே போறிய?
இப்போ சார் கூப்பிடுறான்.
யாரு? சரி, ஓகே.
உன் பிள்ளைய போய் பார்த்தேன், நரம்பு சம்பந்தமான பிணி இருக்கு. என்ன பிணி? நரம்பு சம்பந்தமான பிணி இருக்கு. அந்த நரம்பியல் பிணி அறுவை சிகிச்சையால் சரியாகுமா அப்படின்னு கேட்டேன். சரியாகும். ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கு. அந்த பயம் தேவையில்லை, அதை சர்வ ஆரோக்கியத்தோடு மாற்றிடலாம். வேற என்ன வேணும் உனக்கு?
கல்யாணம் நல்லா
கல்யாணம் வேணும். என்ன வேணும்?
கல்யாணம் பண்ணணும் நல்லபடி.
பாம்பு தெரியுதாடா? கால் வந்துட்டு வா. சரியா? இந்த பூவெல்லாம் அள்ளுங்க, இந்த இடத்த துப்புரவு பண்ணா. வா, அதில் கீழே இது நெல்லெல்லாம் இருக்கும், அள்ளி மாற்று. வாப்பா, நீ மட்டும் வார புதன்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பாருடா. ஏன் அந்த கல்யாணத்தை பற்றி புதன்கிழமை பார்க்க சொல்லுகிறேனுங்கிற விவரம் உனக்கு தெரியும். இந்த அப்படி வெற்றியாக்கி தர மகனே, நல்லா ஓடிப்போம். கருப்பசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குப்பா? கோர்ட்டு மதுரை மாநகர் நீதிமன்றம் வழக்கு யாருக்கு? மதுரை மாநகர். அடுத்த பைசில் திருச்சி மாநகர். திருச்சி திருச்சி யார் ஒரு ஆள் முந்தி வர்றாரு? என்ன விஷயம்?
திருச்சி பக்கமாக திருச்சி.
நீயா? திருச்சி கால் வந்துட்டு வா. வா. திருச்சியா உங்களுக்கு? திருச்சியை தாண்டி போகணுமோ? வீர விராலிமலை உங்களை அந்த ஏரியாக்குள்ளே போகலையே, சுருக்கமாக போகுது. மேலூர்லேருந்து ரைட் சைடு போனால் உங்கள் ஊர் வரும். ஆ, இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. நீங்கள் அங்கே இருங்க, உங்களை கூப்பிட்றேன். அமைதி அமைதி. மகேஷ் அவன் கூப்பிட்றான் பாரு. ரெண்டு பையங்களை வர சொல்லி அழைவா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சொத்துக்களால் மன வருத்தங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் உன் உடன்பிறப்புகளால் கொஞ்சம் உள்ள உபாதை மறைமுகமாக உண்டு. உண்மையா? கால் வந்துட்டு வா. ஆ, அடைக்குன்னா டாக்டரை போய் உடனே பார்க்கணும் சார். வாங்க, இது முடியட்டும். அதே போல் உன் பிள்ளையினுடைய திருமண வாழ்க்கையில் இதுவரை செய்த முயற்சியெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது, அதை சரியாக்கி தரணும்னு ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில், வெற்றியாக்கி தந்துடுறேன்.
பையனுக்கு. ஆமாம் சார். சரிங்க.
உன் துணைவியாருடைய ஆரோக்கியத்தை பற்றி ஒரு கவலையும் உனக்கு இல்லையாப்பா?
இருக்கு சாமி. அங்கே
ஒரு பக்கத்து தோல் புஜமெல்லாம் வலி எடுத்துக்கிட்டு இருக்கு, அவையெல்லாம் தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல?
ஆமாம் சாமி.
இன்னொரு வீட்டை பற்றி என்னடா கேள்வி?
ஏன் எனக்கு எனக்கு தொழில் கொஞ்சம் சரியில்லை.
இந்தா உனக்கு தொழிலை நீ பழைய தொழிலவே நீ தொடங்கலாம், தடையில்லாமல் ஆக்கி தரேன், புண்ணியம் பெறுவாய்.
சரி சார்.
போ, முடிஞ்சாச்சு, போயிட்டு வரலாம்.
பையன் பையனுக்கு முடிஞ்சிருமா சாமி? உத்தரவு வாங்கிக்கிறேன்.
ஆமாம் வாப்பாங்க.
இந்தா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சென்று வாருங்கள் மக்களே, போயிட்டு வாங்க. இந்தாம்மா காசு பணத்தோட கண்ணியமாக இருப்போம். அதே திருச்சி மாநகர் வாமா, கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? பாப்பா, யாருக்குடா கல்யாணம்? உனக்கு தானா? வாங்க, கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என்ன உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வாய்க்கால் இருக்கும், அது என்ன வாய்க்கால்?
குளத்துலேருந்து வடிகால் சாமி.
வடிகால் போடுது. அதை தாண்டி போனால் ஒரு சின்ன தெய்வம் வச்சு கும்பிட்றாங்களே, அது என்ன தெய்வம்?
பக்கத்து வீட்டில் வச்சு கும்பிட்றாங்க.
சரி, கால் வந்துட்டு வா போ. கருப்பசாமிக்கு. ஆனாலும் உனக்கு பின்னால் நான் கருப்பசாமி இருக்கேனே. உங்கள் குடும்பத்துக்கு கருப்பசாமி உண்டா?
இல்லை சாமி, நான் தான் கும்பிட்றேன்.
நீ தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்க. சரி, கரெக்டு. முத்து கருப்பசாமியா?
ஆமாம் சார்.
ஆ சரி, ஓகே. இப்போ உனக்கு கல்யாணத்தில் தடை இருக்குது. இதுக்கு முன்னால் கல்யாண விஷயமா நீ ஏன் முயற்சி எடுத்து சில விஷயத்தில் தோற்று போயிட்ட. அதில் கொஞ்சம் பணமும் போயிடுது, குடும்பத்துக்குள்ள மானமும் குறைஞ்சி போச்சு. அதனால் இப்போ அடுத்து எனக்கு உருப்படியாக ஒரு கல்யாணத்தை வெற்றி ஆக்கி தரணும்னு கேட்டு வந்திருக்கேன். சரிதானாடா தம்பி? காலையில் ஏழு மணிக்கு என்னை பாரு, முடிச்சு தரப்போ. கருப்பசாமிக்கு. அதே திருச்சி மாநகர் எல்லை குழந்தை பாக்கியம் சொந்தமாக கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். நல்ல காலில் விடலாம். பொம்பளை பிள்ளை பாக்கியம் தான் கிடைக்கும், பேத்தியாக தான் கிடைப்பா. என்ன செய்யலாம்? வைக்கலாமா? என்ன பேர் வைக்கலாம்?
அது பன்னெண்டு வருஷம் செகண்ட் பேபி லேட்டாக.
சரி, கருப்பசாமிக்கு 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 பத்மாவதினு பேர் வச்சுக்காம்மா. பொம்பளை பிள்ளை பிறப்பா தை மாதத்துலேருந்து ஜனனமாகும். எல்லா வெற்றியும் கிடைச்சாச்சு, சந்தோஷமாக இருக்கலாம்.
அப்புறம் ஹைகோர்ட்டு கேஸெல்லாம் ரொம்ப இழுத்துக்கிட்டே கிடக்குது சார்.
அது பக்குவமாக முடிச்சு தரேன், ஏன் கவலைப்படுறேன்? நான் இருக்கோம்ல.
மூணு கேஸ் இருக்குது.
சரி, பார்த்துக்கிடுவோம், உட்காருங்க. அதே திருச்சி எல்லை என்னுடைய இல்லற வாழ்க்கையில் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது, சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க வாமாங்க. ஐயா எங்கே இருக்காங்க?
வீட்டில் தான் இருக்காரு.
நீ எங்கே இருக்க? உனக்கு அவருக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனை வீட்டுனால இல்லை, எங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள இல்லை, வீட்டில் இருக்கறனால ஏதோ பிரச்சனை.
கால் வந்துட்டு வா. ஆ, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ஈனனுக்கு இறக்கம் பார்த்து இருப்பிடம் பறி போயிடுதுன்ன மாதிரி உட்கார்.
உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். நீங்கள் இருக்கிற இடம் உங்களுக்கு யோகமானதா அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களால் உங்களுக்கு அடிக்கடி இடைஞ்சல் வந்துக்கிட்டு இருக்கு. சரிதானா? அந்த இடைஞ்சலில் உனக்கு ஒரு மனக்குழப்பத்தை உருவாக்கி உன் வீட்டுக்குள்ளே அமைதி குறைவை உருவாக்கி உன்னை தனியை உருவாக்கிடலாம்னு ஒரு திட்டம் ஒரு ஆள் போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு ஆம்பளை தான். அதனால் அந்த பிரச்சனையை நீக்கி உன் குடும்பத்தை நல்ல ஒற்றுமையாக வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? இந்த வருஷத்தில் உனக்கு வேலை கிடைச்சிரும். முதல் மாத சம்பளத்தை கோயிலில் தர்மத்துக்கு கொடு, புண்ணியமாக இருப்போ. வணங்க. அப்படியா? யாருக்கு கேட்டு பார்க்க. அதே திருச்சி எல்லை கணவனை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யாரு?
நான் கேட்டேன், அவளுக்கு உடம்பு சரியாம அடிக்கடி போற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும்.
அடுத்து பேசுவோம். சரி, கருப்பசாமிக்கு வாமா. யார் அது? நோய் உடல்நிலை சரியில்லாமல் கேட்டு வந்தது யார்? வாமா. யாருக்குமா சரியில்லை? உனக்கு தானா? என்ன செய்யுது சொல்லு, என்ன செய்யுது? எந்த ஊர் உனக்கு? இது யாருடா தம்பி?
மனைவி உண்மையை சாமி வந்த மாதிரி பேசுங்கிறாங்க.
அப்படியா? நீ மூளை வாய மூடு, உன்னைய பார்க்கணும். உனக்கு கடவுள் நம்பிக்கை எப்போ வந்திருக்கு?
ஆரம்பம்.
இருக்கு. சாமியார்கள் சோசியக்கார நம்பிக்கை மட்டும் கிடையாது. கால் வந்துட்டுவாங்க. உட்காரலாம். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நீ மூடாண்டாண்டா அந்த பொண்ணு, நீ கண்ணை திறந்துருந்துக்கோ. நல்லா நிமிர்ந்து உட்காருமா. கால் வந்துட்டு வரலாம்.